வார்த்தையினால் மட்டுமல்ல கடவுளின் சொல்லாலும் உயிர் வாழ்வார் மனித ரப்பத்தினால் மட்டுமல்ல கடவுளின் சொல்லாலும் உயிர் வாழ்வர் அவர் தந்த ஒழுங்கு முறைகளை கடைபிடிப்போ பேரு பெற்றோ முழு மனத்தோடு அவரை தேடுவோர் பேரு பெற்றோர் முழு மனதோடு நான் உம்மை தேடுகின்றேன் உம் கட்டளைகளை விட்டு என்னை விலக விடாதேயும் என் நேரமும் நீதிநெறிகளை முன்னிட்டு என் உள்ளம் ஏங்கி உருகுகின்றது மனித ரப்பத்தினால் மட்டுமல்ல கடவுளின் சொல்லாலும் வாழ்வர் மனித பத்தினால் மட்டும் அல்ல கடவுளின் சொல்லாலும் உயிர் வாழ்வர் உண்மையின் பாதையை நான் தேர்ந்து கொண்டேன் உம் நீதி நெறிகளை என் கண் முன்னே நிறுத்தியுள்ளேன் உம் நியமங்களை பெரிதும் விரும்பினேன் நீர் நீதியுள்ளவராயிருப்பதால் எனக்கு வாழ்வழியும் வாயை ஆபன திறக்கின்றேன் பெருமூச்சு விடுகின்றேன் ஏனெனில் உம் கட்டளைகளுக்காக ஏங்குகின்றேன் மனித மட்டுமல்ல அனைவருக்கும் வாழ்த்தும் வணக்கமும் மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல கடவுளின் சொல்லாலும் உயிர் வாழ்வர் என்ற பல்லவியைக் கொண்டு இந்த திருப்பாடலை ஜபிக்கின்றோம் திருப்பாடல் நூத்தி பத்தொன்பது திருப்பாடல்களிலே மிகவும் நீண்டது இது நீண்ட திருப்பாடல் மட்டுமல்ல கருத்திலும் சிந்தனையிலும் இன்னும் செயலாக்கம் கொடுப்பதிலும் மிகவும் ஆழமானது உயர்ந்தது உன்னதமானது யூதர்கள் திருச்சட்டத்தை வாழ்வின் தூணாக வாழ்வின் மையமாக மூச்சாக கருதி கொண்டாடினர் அப்படி அவர்கள் கொண்டாடிய திருச்சட்டத்தை உயர்த்தி பிடித்து காட்டுகின்ற ஒரு அற்புதமான திருப்பாடல் தான் இன்று நாம் ஜெபிக்கின்ற திருப்பாடல் முதலாவது திருப்பாடலும் இப்படித்தான் ஆரம்பமாகிறது ஆசிரியர் நற்பேறு பெற்றவர் யார் என்ற கேள்வி எழுப்பி அதற்கு இவ்வாறு பதிலை தருகிறார் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி உருவார் அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பார் தியானிப்பார் அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல செழுமையாக இருப்பார் என்று சொல்லி திருச்சட்டத்தை அடையும் நட்பேறு என்ன பலன் என்பதை தெளிவாக சொல்லுகிறார் இன்றைய திருப்பாடலும் இப்படித்தான் ஆரம்பமாகிறது மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர் ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர் இந்த நூத்தி எழுபத்தாறு இறை வாக்கியங்களை கொண்ட இந்த திருப்பாடலில் நூத்தி இருபத்தி இரண்டாவது இறை வாக்கியத்தை தவிர மற்ற எல்லா வாக்கியங்களிலும் திருச்சட்டம் என்ற வார்த்தை நேரிடையாக பயன்படுத்தப்பட்டுள்ளது இதை பத்து வெவ்வேறு வார்த்தைகளால் திருப்பாடல் ஆசிரியர் விவரிக்கின்றார் திருச்சட்டம் ஒழுங்குமுறைகள் அவரது வழி நியமங்கள் விதிமுறைகள் கட்டளைகள் நீதிநெறிகள் உம் வாக்கு நீதி தீர்ப்புகள் நெறிகள் என்று பத்து வார்த்தைகளை பயன்படுத்தி திருச்சட்டத்தை தான் சொல்லுகிறார் இந்த பத்து வார்த்தைகளும் திருச்சட்டத்தையே உணர்த்துகிறது இந்த திருப்பாடல் திருச்சட்டத்தின் மீது பற்று கொண்டு வாழ அழைக்கின்றது அவ்வாறு திருச்சட்டத்தின் மீது கொண்டு வாழும் பொழுது என்ன நிகழும் என்பதை ஒரு நீண்ட பட்டியலாக இந்த தருகின்றார் திருச்சட்டத்தில் நடப்போர் பேறு பெற்றவர் திருச்சட்டம் மகிழ்ச்சியை தருகிறது திருச்சட்டம் இன்ப வாழ்வை அளிக்கிறது திருச்சட்டம் ஆறுதல் அளிக்கின்றது திருச்சட்டம் பயனை வழங்குகிறது திருச்சட்டம் விடுதலை அளிக்கின்றது பாதுகாப்பு வழங்கின்றது அமைதியை அளிக்கின்றது நிறைவாழ்வை தருகிறது என்று அற்புதமான கருத்துக்களை பாடலாசிரியர் இந்த திருப்பாடலிலே நமக்கு கொடுக்கின்றார் முழுமனத்தோடு அவரை தேடுவோர் பேறு பெற்றோர் அவரது வழியில் நடப்போர் பேறு பெற்றோர் திருப்பாடல்களிலே இந்த திருப்பாடலில்தான் முழுமனத்தோடு முழு உள்ளத்தோடு முழு இதயத்தோடு என்ற சொல்லாடல்கள் பயன்படுத்தப்படுகின்றன இந்த வார்த்தைகள் இணைச்சட்ட புத்தகத்தை கொண்டு வருகின்றன இணைச்சட்ட புத்தகம் ஆறாம் அதிகாரம் நான்கு ஐத்து வாக்கியம் இவ்வாறு சொல்லுகிறது இஸ்ராயலே செவிகொடு நம் கடவுளாகி ஆண்டவர் ஒருவரே ஆண்டவர் உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் கடவுளாகி ஆண்டவரை அன்பு கூறுவாயாக அதேபோல உன் முழு இதயத்தோடு முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடு முழு நம்பிக்கையோடு திருச்சட்டத்தை கடைபிடித்து வாழ் அதன் மூலமாக நீ ஆண்டவருடைய ஆசி பெறுவாய் என்று திருச்சட்ட ஆசிரியர் கூறுகிறார் எப்படி சொல்லுகிறார் எந்நேரகமும் உம் நீதி நெறிகளை முன்னிட்டு என் உள்ளம் ஏங்கி உருகுகின்றது இதை எப்படி மொழிபெயர்க்கலாம் என் நேரமும் திருச்சட்டத்தை முன்னிட்டு என் உள்ளம் ஏங்கி உருங்குகின்றது அதற்கு பதிலை நூற்றி முப்பத்தொன்றில் அற்புதமாக தருகிறார் வாயை ஆவன திறக்கின்றேன் பெருமூச்சு விடுகின்றேன் ஏனெனில் உம் கட்டளைகளுக்காக இயங்குகிறேன் வாயை ஆவண திறப்புதல் ஏக்கத்தை நாடுதலை தேடுதலை ஆர்வத்தோடு அதனை நாடுதலை குறிக்கின்றது எனவே வாயை ஆவன திறக்கின்றேன் பெருமூச்சு விடுகிறேன் என்று ஜெபிக்கும் பொழுது திருச்சட்டத்தை ஆவலோடு ஏக்கத்தோடு நாடுகிறேன் தேடுகிறேன் அதற்காக என் வாழ்வை அர்ப்பணிக்கிறேன் என்று திருப்பாடலாசிரியர் சொல்லுகிறார் இந்த திருப்பாடல்கள் இயேசுவில் நிறைவு பெறுகிறது இயேசுவை கூறுகிறார் திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ அழிக்க வரவில்லை நிறைவேற்றவே வந்தேன் பவுலடியார் கூறுகிறார் இயேசுவே திருச்சட்டத்தின் நிறைவு எனவே இயேசுவை நாம் அல்லும் பகலும் தியானிக்கும் பொழுது சிந்திக்கும் பொழுது அவர் வழியில் நாம் செல்லும் பொழுது நிறைவாழ்வை நிலை வாழ்வை பரிபூரண வாழ்வை உன்னதமான வாழ்வை பெற்றுக்கொள்வோம் எனவே யூதர்கள் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர் என்று ஜெபித்தார்கள் நாம் ஜெபிப்போம் இயேசுவை உம் வழியில் நடப்போர் பேறு பெற்றுவோர் நிலை வாழ்வை கண்டுகொள்வர் என்று ஜெபிப்போம் அன்பு இறைவா யூதர்கள் திருச்சட்டத்தை வாழ்வாக வாழ்வின் மையமாக பெரும் தூணாக போற்றி கொண்டாடினர் மழைக்காக வாழ்வுக்காக ஏங்குவது போல திருச்சட்டத்திற்காக இயங்கினார்கள் தேடினார்கள் நாடினார்கள் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு இதயத்தோடும் திருச்சட்டத்தை தேடினார்கள் நாடினார்கள் உம் திருமகன் இயேசு திருச்சட்டத்தின் நிறைவு அவரே நாங்கள் வணங்க வேண்டிய கடவுள் எனவே அவர் வழங்கும் நிறைவாழ்வை நிரந்தர வாழ்வை நிலை வாழ்வை மறுவாழ்வை அழியா வாழ்வை நாங்கள் தேடவும் பெற்றுக்கொள்ளவும் வரம் தாரும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமின்